பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். Praise the Lord. இயேசு இவ்வுலகின் தலைவன், அதிபதி வந்து கொண்டிருக்கின்றான், அவனுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை என்றார். யோவான் எழுதிய நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது இறைவார்த்தை. நம் வாழ்வில் பிசாசின் எந்தவித ஆதிக்கமும் இல்லாமல் பார்த்து கொண்டோம் என்றால் வெகு எளிதாக பிசாசை நாம் வெல்ல முடியும். இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பிசாசு என்னிடத்தில் ஏதாவது அவனுடையது இருக்கும் என பார்க்கிறான். ஆனால் அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என இயேசு சொல்வதிலிருந்து பிசாசு என்னுடையது என்று சொல்ல நம்மிடத்தில் ஏதாவது அவன் உடைமைகள் இருந்தது என்றால் நிச்சயம் அதை எடுக்க வருவான் என்பதுதானே உண்மை. அவனை நாம் விரட்டவும் முடியாது, ஏனென்றால் அவன் அவனுடையதை எடுக்கத்தான் வருகிறான். நம் உடைமைகளை யாராவது வைத்திருந்தால் நாம் விட்டுவிடுவோமா? சண்டை போடுவோம் இல்லையா? அதே போல்தான் அவன் உடைமைகளை வைத்திருக்கும் நம்மோடு சண்டை போடுகிறான். அல்லது என் உடைமைகள் இருக்கும் இடம் என் இடம் என்று சொல்லி நம் மனதில் உடலில் வந்து தைரியமாக தங்குகிறான். நம்மில் ஆண்டவர் குடிக்கொண்டால் அமைதி, ஏசாயா ஒன்பது ஆறு. ஆனால் பிசாசு குடிக்கொண்டால் வேதனைதான், மார்க் ஐந்து ஐந்து. அதனால்தான் ஆண்டவர் நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். பிசாசுக்கு இடம் கொடுக்காதீர்கள் என்று புனித பவுலும் எச்சரிப்பதை நாம் எபேசியர் நான்கு இருபத்தி ஏழில் பார்க்கின்றோம். சில மாதங்கள் வருடங்களுக்கு முன்பாக மிகவும் அருமையாக நம்மை தாக்குவதற்கு திட்டம் பண்ணி நம்மில் சிறு சிறு ஆசைகளை காட்டி நம்மை வீழ்த்துவதற்கு சரியான நேரத்திற்காக அவன் காத்திருக்கிறான். சரியான சந்தர்ப்பம் வரும்பொழுது அவன் நம்மை அழித்து விடுகிறான். உதாரணமாக, நம் மனதில் ஒருவரை பற்றிய பகை உணர்வை போட்டு வைத்திருக்கிறோம். அது நம்மை ஒன்றும் செய்வதில்லை. ஏதோ ஒரு ஓரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் நாயை போல படுத்து கிடக்கின்றது. ஆனால் அந்த மனிதரை நேருக்கு நேர் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது விஸ்வரூபம் எடுக்கின்றது. இதே போல்தான் நம் கோபம், பெருமை, பொறாமை போன்றவை மனதில் இருக்கின்றது என்று தெரிந்தும் அதை விட்டொழிக்க நாம் எந்த முயற்சியும் எடுக்காமல் இவையெல்லாம் நம்மை பாதிக்காது என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்பானவர்களே, இயேசுவையே சோதித்த பிசாசு நம் உள்ளே இருந்து கொண்டு சரியான நேரத்தில் ரிமோட் பட்டனை அழுத்தி அணுகுண்டை வெடிக்கச் செய்வது போல நம்மை வெடிக்க வைத்து விடுவான். குடும்பம், உறவுகள், வேலை, தொழில் என்று சிதையும் பொழுதுதான் நமக்கு இது பிசாசின் வேலை என்று தெரியும். ஆனால் அது காலம் கடந்த புரிதலாகத்தான் இருக்கும். இன்று பலருடைய வாழ்க்கையில் பிசாசு தன்னை எவ்வாறு நுழைத்திருக்கிறான் என்று பார்த்தோம் என்றால் அது சமூக வலைத்தளங்களின் மூலம்தான் என்பது ஊரறிந்த உண்மையாக இருக்கின்றதே.
ஆம், இது மிகவும் அமைதியாக நமக்கு தொல்லை தராததாக தெரியலாம். ஆனால் இந்த ரூபத்தில் நம் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் பிசாசு எப்பொழுது நம் குடும்பத்தை, உறவுகளை சிதைப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. இதில் வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், நான் ஒரு பக்திமான் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் கூட சாத்தான் விரித்திருக்கிற இந்த வலையில் எவ்வளவு எளிதாக விழுந்து அவனுக்கு அடிமையாக கிடக்கின்றனர். சாப்பிடாம கூட இருந்துருவேன், ஆனா மொபைல் இல்லாம என்னால் இருக்கவே முடியாது என்று சொல்லிக் கொண்டியவர்கள் எத்தனை பேர். ஆனால் நான் என்ன பொய் சொல்றேனா, திருடுறனா, இல்லாட்டி கோபப்படுறேனா? மொபைல் தானே பார்த்துட்டு இருக்கேன், இதில் என்ன தப்பு, என்ன பாவம், யாருக்காவது தொல்லை கொடுக்குறேன்னா என்று கேட்கக்கூடிய வாலிபர்கள் எத்தனை பேர். இதெல்லாம் நான் தான் இவ்வுலகத்தின் அதிபதி, என்னை யாராலும் விரட்ட முடியாது என்று ஏகத்தாளமாக சிரித்து கொண்டிருக்கும் சாத்தானின் செயல்தான் என்பதுதான் உண்மை. இவனது குறிக்கோள் மனிதனை ஏதாவது ஒரு காரியத்தில் அடிமைப்படுத்தி அவன் ஆண்டவரிடம் ஜெபிப்பதற்கோ, விவிலியத்தை வாசிப்பதற்கோ, தியானம் பண்ணுவதற்கோ தேவையான நேரம் இல்லாமல் கஷ்டப்பட வைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அவர்கள் தங்களை ஆண்டவரின் பிள்ளைகள் என கூறிக்கொள்ள வைக்கின்றான். அன்பானவர்களே, நம்மில் எத்தனை பேர் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியங்களோ, பிசாசு என் மனதில் தங்குவதற்கு இடம் கொடுத்திருக்கக்கூடிய காரியங்களோ எதுவுமே என்னிடம் கிடையாது என்று சொல்ல முடியும்? யோசிப்போம், ஜெபம் செய்வோம். பிசாசுக்கு இடம் கொடுக்காதீர்கள் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, உமது நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் அவனை ஜெயிக்க தேவையான பலத்தை எனக்கு கொடுத்தருள உம்மை வேண்டுகிறேன். ஆமேன்.